தமிழனின் வரலாற்றை எழுத முடியாது மாவீரர்களின் ரத்தமில்லாமல். அந்த வீர வரலாற்றில் ஒளிரும் ஒரு பெயர் மாவீரன் பொல்லான். தீரன் சின்னமலையுடன் தோள் கொடுத்து பிரிட்டிஷ் ஆட்சியின் இரும்பு கைக்குள் சுதந்திரத்தின் தீப்பொறி ஏற்றியவர் அவர். இன்று அந்த மாவீரனின் வீரத்தை நினைவூட்ட ஈரோடு மண்ணில் எழுந்து நிற்கிறது ஒரு பிரம்மாண்ட நினைவரங்கம், தமிழனின் வீரத்தின் உயிர் வடிவம். முழு உருவச் சிலை, குதிரையுடன் நிமிர்ந்து நிற்கும் வீரன், அவரது போராட்டங்களை பேசும் புகைப்படங்கள், வரலாற்றை சாட்சி பேசும் ஆவணங்கள். மண்ணின் நம்பிக்கையாக, மக்களின் பெருமையாக மாவீரன் பொல்லான் நினைவரங்கம் தமிழின் வீர மரபை மீண்டும் உயிர்ப்பிக்கிறது. இந்த மண் ஒரு வீரனின் தியாகத்தை நினைவில் கொள்கிறது. அந்த நினைவு புதிய தலைமுறையின் உள்ளத்தில் ஒரு தீப்பொறியாக மலர்கிறது. வீரத்தின் மண்ணில் மாவீரன் பொல்லான் நினைவரங்கம் தமிழனின் தியாகத்தின் நிரந்தர சின்னம். தமிழனின் வீர மரபு மண்ணில் உயிருடன் வாழ்க.